திமுகன்றது ஒரு திருட்டு முட்டாள் கழகம். பெரியார்கிட்ட பிரிஞ்சு வந்த கேடி பசங்க தான் இவங்க.
இந்த எம்பி தொகுதியினுடைய எம்பி யாருன்ற பேரே எங்களுக்கு தெரியாது.
அவங்கள அவங்கள சுத்திக்கிறவங்கள சரி பண்ணிக்கலான்ற பாக்குறாங்க. மக்களுக்காக யாரும் பாடுபடலை.
அவங்க வந்து சரியா தொகுதி பக்கமே வர்றதில்லை. அவ்வளவு அராஜகமான போக்கு தான் இருக்கு.
எவ்வளவோ திமுக காரங்க பண்ற அராஜகம், கொள்ள, ஊழல் எவ்வளவோ இருக்கு.
செங்கம் தொகுதி செயல்பாடுன்றது கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது. இது BJP கொஞ்சம் வந்தால் நல்லா பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
பூரா மக்களை ஏமாத்தி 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 மத்திய பணத்தை பூரா இருக்கிறவன் தமிழ்நாட்டில் தின்றான்.
கிராம சபை கூட்டம் கிராமத்தினுடைய வெளிப்பாடுகளை வெளிப்படுத்துற இடம். அங்க கூட எம்எல்ஏ வந்து தடுத்து உட்கார வைக்கிறாரு.
திமுக எப்ப ஆரம்பிச்சாங்களோ அந்த பழம்பெரும் தலைவர்களே வந்து அவங்களுடைய வாரிசோ அவங்களுடைய இதுவோ வந்து யாருமே இல்லை.
எல்லாமே நான் சொந்த பிரச்சனை. என்னது கூட ஒரு தாலுகா ஆஃபீஸ் போனாலோ இல்லை கலெக்டர் ஆஃபீஸ் போனாலோ வேற எங்க கிராம பஞ்சாயத்துல கூட ஜல்ஜீவன் திட்டம்லாம் ஏகப்பட்ட ஊழல் நடக்குதுன்னா
திமுகலாம் நான் எனக்கு பிடிக்காது. அது திமுக கொள்ளாடிக்கிறப்ப எனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வரவே இல்லை. நானும் என்ன பண்ணேன், அந்த காசையே வாங்கலை. அந்த ஆயிரம் ரூபாய் நான் வாங்கவே இல்லை.
நான் வந்து தமிழகத்தில் வந்து இந்த யாத்திரையை வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கு அவர் வரும்போது நாங்கள் பார்த்துன்னு தான் இருக்கிறோம். நாளுக்கு நாள் மக்கள் வந்து அவர் மேலே விருப்பப்பட்டு ஜனம் கூடினே இருக்கிறாங்களே தவிர குறையல. அவருடைய நடைப்பயணத்தில் வந்து நாளுக்கு நாள் அவர் பேசுகிற பேச்சு, அவர் டாப்பிக்கை பார்த்து ஜனங்க வந்து அவர் விரும்பி கூடுறாங்க.
எம்பினாக்கா பேர் கூட தெரியாதுங்க உண்மையிலேயே. இந்த தொகுதியினுடைய இந்த எம்பி தொகுதியினுடைய எம்பி யாருன்ற பேரே எங்களுக்கு தெரியாது. இது பொதுமக்களுடைய கருத்து. இன்னும் நீங்க நாலு பேர்ட்ட கூட கேட்டு பாருங்க, பேர் யாராவது எம்பி பேரை சொல்ல தெரியுதா?
திமுக ஆட்சியினுடைய செயல்பாடுகள் வந்து போதுமானதாக எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை. மக்களுக்கு செய்ய வேண்டிய திட்டப்பணிகள் கட்சிக்காரர்களே, கட்சிகளுடைய முக்கிய நிர்வாகிகளே செய்து கொள்கிறார்கள். மகளிர் உரிமை உரிமை தொகை என்பது மொத்த மகளிருக்கும் வரவில்லை, ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் வந்து கொண்டிருக்கின்றது.
அவங்களுடைய செயல்பாடு ரொம்ப மந்தமா தான் இருக்கு, சொல்லிக்கவே தேவையில்லை. மக்களுக்கு பணியாற்றக்கூடிய இது இல்லை அவங்க கிட்ட. அவங்கள சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. அவங்கள அவங்கள சுத்திக்கிறவங்கள சரி பண்ணிக்கலான்ற பாக்குறாங்க. மக்களுக்காக யாரும் பாடுபடலை.
நாங்க விவசாயிகள் நிறைய கோரிக்கை வைக்கிறாங்க. அதுக்கு அந்த அளவுக்கு இந்த காவேரி பெண்ணாறு இணைப்பு திட்டம் இருக்குங்க, பெண்ணாறு செய்யாறு இணைப்பு திட்டம் இருக்குங்கண்ணா. அது பல முறை வருஷமா தோண்டிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த விதமான முயற்சியும் எடுக்கப்படுறது இல்லைங்க.
ஒரே பகுதியா, அதாவது வந்து அவங்களுடைய கட்சிக்காரங்க அவங்களுக்கு தவறே செய்தாலும் அவங்கள அவங்க தட்டி கேட்கல. அவங்களே அவங்களுடைய இதுக்கு வந்து ஒரு பகுதியாகவே அவங்க பேசுறாங்க. அது ரொம்ப இது. அதுதான் சொல்றேன், அவங்க ஒரு பகுதியாகவே அவங்க இயக்கத்துக்கு அவங்க டிஎம்கேவுக்கு தேவையான ஆளுங்களை மட்டும் அந்த அராஜகமான ஒரு வேலையை தாங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
அவங்க வந்து சரியா தொகுதி பக்கமே வர்றதில்லை. அவ்வளவு அராஜகமான போக்கு தான் இருக்கு. இதுக்கு வந்து ஒரு மாற்று ஏற்பாடு அப்படின்னும் போது தமிழ்நாட்டை வந்து அடுத்த தலைமுறை வந்து நல்லா இருக்கணும்னாக்க அதுக்கு Annamalai முடியும் என்பதை மனப்பூர்வமாக நாங்கள் நம்புறோம்.
எவ்வளவோ திமுக காரங்க பண்ற அராஜகம், கொள்ள, ஊழல் எவ்வளவோ இருக்கு. நாங்களும் எவ்வளவு கேட்டு பார்த்தாலும் எங்களுக்கு தகுந்த பதில் இல்லை. ஆனா நான் அடுத்த தலைமுறையில என்னுடைய தெய்வம், என்னுடைய குல தெய்வம் என் Annamalai வந்தாருன்னா இந்த திமுகவுக்கு ஒரு பாடம் புகட்டுவார்.
பொட்டி பொட்டியா பணம் போனாதான் நடக்குது. மீதி நம்ம Annamalai அந்த மாதிரிலாம் புள்ளிவிவரமா சொல்றாரு. நேற்று கூட திருவண்ணாமலை தொகுதியில போட்டாரு, இருக்கு வெட்ட வெளிச்சமா சொல்றாரு, வெட்ட வெளிச்சமா சொல்லிடுறாரு எல்லாத்தையும். செங்கம் தொகுதி செயல்பாடுன்றது கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது. இது BJP கொஞ்சம் வந்தா நல்லா பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால அது பண்றோம்.
ஒரு ஒரு பில்லுக்கும் லஞ்சம். திருடனு போன பசங்க இதே வேலை தான். பூரா மக்களை ஏமாத்தி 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 மத்திய பணத்தை பூரா இருக்கிறவன் தமிழ்நாட்டில் தின்றான். எனக்கு தெரிஞ்சு பொதுவாக சொல்றேன். ஆனா அவருக்கு செய்யக்கூடிய சேவை பாராட்ட வேண்டியதுதான். ஆனா அவர் அன்புபடி பணம் மக்களுக்கு பூரா வந்து சேரல. நூறு நாள் வேலைன்றான், ஆளை பார்த்து போடுறான். அந்த கட்சிக்காரன் போ, அவன் வேலைக்கே போறதில்லை. அம்புக்குறி போட்டு லட்சணமா வாங்கிக்கிறான்.
அவர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்தாலும் Annamalai என்ற ஒரு தனி பிராண்டுக்கோசரம் ஜனங்க வந்து வந்து கூட்டின்னு தான் இருக்கிறாங்க. யாத்திரையில ஜனங்க மக்கள் விரும்பி வராங்க அவர் யாத்திரைக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் டச் பண்ணதுக்கோசரம் இந்த பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடி ஜனங்களை பார்க்கணும், அவங்க குறைய கேட்கணும்ன்றதுக்கோசரமே வந்து வராருங்க. ஆனா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்க்கும்போதெல்லாம் வந்து கட்சி மட்டும் இல்லைங்க, கட்சி இல்லாதவங்களையும் அவர் இழுக்கிறாருங்க.
ஒரு எம்எல்ஏ கிட்ட நான் ஏதாவது குறை சொல்ல போலான்னு போனாக்கா உந்து முதல் லிஸ்ட்ல இருக்குது அப்படின்றாரு. ஏங்க நான் போன மீட்டிங் இதே தானங்க சொன்னீங்க அப்படின்னு கூட கேட்டாக்கா தனியா பட்டு இவன் எந்த எந்த லிஸ்ட்ல இருக்குது, முதகுதா, இவனை கொஞ்சம் தள்ளி போடுன்றாரு. இதெல்லாம் நான் ஒரு சாதாரணமாக கிராம சபை கூட்டத்துல பேசக்கூடாது அடக்குறாரு. கிராம சபை கூட்டம் கிராமத்தினுடைய வெளிப்பாடுகளை வெளிப்படுத்துற இடம். அங்க கூட எம்எல்ஏ வந்து டாமினேஷன் பண்ணி தடுத்து உட்கார வைக்கிறாரு, மிரட்டுறாரு, ரவுடிசம் பண்றாரு. அப்படி ஒரு எம்எல்ஏ இந்த தொகுதிக்கு தேவையா? ரொம்ப வருத்தமா இருக்கு.
அனைவரும் நாங்கள் திமுகவுக்கு ஏற்கனவே வாக்களித்துள்ளோம். அனைவருக்குமே சமமாக பேருந்து கட்டணத்தை பாதி கட்டணமாக குறைத்து எங்களுக்கு வழங்கியிருக்கலாம். அதை விட்டு விட்டு பெண்களுக்கு மட்டும் நாங்கள் இலவசமாக வழங்குகிறோம் என்பது எங்களுக்கு சாத்தியமானதாக அல்ல. தமிழகத்துல வந்து தாங்களுக்கு தெரிந்தவரை சிறப்பாக திட்டங்கள் செயல்பட்டு வருகிறது.
திமுகவோட இது வந்து ஒரு குடும்பத்தின் கீழே இருக்கு. திமுக எப்ப ஆரம்பிச்சாங்களோ அந்த பழம்பெரும் தலைவர்களே வந்து அவங்களுடைய வாரிசோ அவங்களுடைய இதுவோ வந்து யாருமே இல்லை. ஒன்லி கலைஞர், அதுக்கு அடுத்து ஸ்டாலின், அதுக்கு அடுத்து வந்து உதயநிதி ஸ்டாலின், அதுக்கு அடுத்து வந்து இன்பநிதி. இந்த அளவுக்கு மோசமா இருக்கு. இது எங்க சமத்துவம்? சமத்துவம் எங்க இருக்கு? Where is no way.
எல்லாமே நான் சொந்த பிரச்சனை. என்னது கூட ஒரு தாலுகா ஆஃபீஸ் போனாலோ இல்லை கலெக்டர் ஆஃபீஸ் போனாலோ வேற எங்க கிராம பஞ்சாயத்துல கூட ஜல்ஜீவன் திட்டம்லாம் ஏகப்பட்ட ஊழல் நடக்குதுன்னா, அதனால சுயேட்சை தலைவர்லாம் திமுக கட்சி மாற்றாங்க, admk கட்சி மாற்றாங்க, எல்லாம் ஏகப்பட்ட ஊழலாக தானே இருக்குது. திமுக அரசுல சரி, அண்ணா திமுக அரசுல சரி, ஏதோ பாரதிய ஜனதா தாமரை சின்னம் வந்தா நல்லா இருக்கணும். நம்ம தயவு செய்து தாமரை சின்னத்துக்கு ஆதரவு கொடுத்தா நல்லா இருக்கும், நம்மளாம் கொடுக்கணும்.
திமுகன்றது ஒரு திருத்து முட்டாள் கழகம். பெரியார்கிட்ட பிரிஞ்சு வந்த கேடி பசங்க தான் இவங்க. அவர் தீக்கா வச்சாரு, அதை திமுக ஆகணும். யாரு? நம்ம ஈவி கே சம்பத். அவங்க அப்பதான் கொண்டாந்தான் சம்பத். ஏதோ கொண்டாந்து ஏதோ செய்தானுங்க. இவனுங்க நாட்டுக்கு வந்து என்ன நன்மை செய்திருக்கிறான். ஏழைங்களுக்கெல்லாம் லஞ்சத்தை கொடுத்து கொடுத்து ஓட்டு வாங்கி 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 கோடீஸ்வரனா தான் ஆகுறான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், எனக்கு எழுபத்தி மூணு வயசு ஆகுது. ஆனா எங்க அப்பா வந்து காங்கிரஸ் பெரியாள், மண்டல காங்கிரஸ் தலைவர். காமராஜ் போட்டார், காமராஜே கூட்டு வந்திருக்காரு. குமரி ஆனந்தன் கத்துறதுக்கு போட்டான் காமராஜ், அவர் வந்துக்கிறாரு. கருப்பையா மூப்பனார் வந்துக்கிறாரு. dmk வந்து செயல்பாடு புரோஜனமே இல்லை. dmk வந்து லஞ்சத்தை கற்றுக் கொடுத்தவனே கருணாநிதி தான். கருணாநிதி இந்த லஞ்சம் வாங்கிறதுக்கு காங்கிரஸ் இருக்குள்ளவே காசு வாங்கி வாங்கி பழகி பழகி நாட்டே குட்டிசோறு ஆகிட்டான்.